Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான குழம்பு தான் பார்க்க போகிறோம். ஒரு வாரம் ஆனாலும் ரெண்டு வாரம் ஆனாலும் கெட்டே போகாது. நைட்டு மட்டும் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் சூடு பண்ணி வச்சுக்கலாம். அப்படி ஒரு குழம்பு தாங்க கருவேப்பிலை குழம்பு. ரொம்ப காய்கறிலாம் போடாமல் சிம்பிளாக வந்து வெங்காயம் பூண்டு வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்க போகிறோம், பேனில் ஆயிலெலாம் எதுவுமே போடாமல் கருவேப்பிலை, இது வந்து கருவேப்பிலை குழம்புங்கிறதுனால கருவேப்பிலை தான் வந்து மெயின் இன்க்ரீடியன்ட். அதனால் வந்து ஒரு ரெண்டு கை இல்லை மூணு கைப்பிடி வந்து நீங்கள் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு வந்து வறுத்து எடுத்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். அரைச்சி பவுட்ரு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக ஆகிடும் இல்லையா, அதனால் கருவேப்பிலை வந்து நீங்கள் நிறையா போட்டுக்கணும் இதில். அப்போ தான் வந்து நமக்கு தேவையான குழம்புக்கான பவுட்ரு நமக்கு கிடைக்கும். நல்லா மொறு மொறுன்னு ஆகுற வரைக்கும் நம்ம கருவேப்பிலையை நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். இடையில பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக அந்த கருவேப்பிலையே ஒரு எண்ணெய் மாதிரி லைட்டாக ஒரு பளபளப்பு வந்து காட்டும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் மொறு மொறுன்னு ஆகிடும். நீங்கள் இப்படி இலையை எடுத்து ஒடிச்சு பார்த்தீங்க அப்படின்னா வந்து உடையும். அதிலே நமக்கு தெரிஞ்சிடும் மொறு மொறுன்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அடுப்பை ஃபுல் ஸ்பீடில் வச்சுக்கிட்டு வறுக்க வேணாம், சிம்மில் வச்சு வறுத்துப்போம். ஏன்னா அப்படின்னா மொறு மொறுன்னு ஆகாது, அப்புறம் கருகருன்னு ஆகிடும். அதனால் நல்லா சிம்லேயே வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு வறுத்து ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம மிக்சியில் போட்டு பவுடராக எடுத்துக்கலாம். ஒரு பேனில் நிறையா வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் இல்லைனா டூ ஃபிஃப்டி எம்எல் கூட நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து இதுக்கு ரொம்ப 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 ஒரு டேஸ்ட் கொடுக்கும், சூப்பர் ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ நம்ம நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனோடனே கடுகு வெந்தயம் போட்டுக்கிறோம். கடுகு பொரிஞ்சோடனே வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் வந்து லைட்டாக சவரணும். அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். இப்போது மிளகு மிளகு வந்து ஒரு அஞ்சாறு மிளகு மட்டும் நீங்கள் எண்ணி போட்டாலே போதும். இந்த குழம்பு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு ஆறு பேர் கிட்டத்தட்ட சாப்பிட்லாம், அந்த அளவு இருக்கும். இப்போ நம்ம ஜீரகம் போட்டிருக்கோம். இதில் ஜீரகமும் நல்லா பொரியட்டும். ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணிக்க போகிறோம் அப்படின்னா பூண்டு நல்லா ஒரு கைப்பிடி பூண்டு நல்லா வந்து உரித்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் பூண்டை வந்து அதில் உரிக்காமல் தோலோடே போட்டுக்கோங்க. அதுவும் வந்து ஒரு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பூண்டு வந்து நல்லா வந்து செவக்கட்டும். அந்த அளவு வந்து நல்லா நம்ம பூண்டை வதக்கி எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம வேறு எந்த காய்கறியும் நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. பூண்டு சின்ன வெங்காயம் மட்டும்தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதனால் ரொம்பவே சீக்கிரமாகவும் இது நமக்கு ரெடி ஆகிடும், கெட்டு போகவும் போகாது. நீங்கள் டெய்லி வந்து எப்படியும் ஒரு ஒரு வாரம் வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெய்லி வந்து ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை நீங்கள் சூடு பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். இப்போது ஒரு ரெண்டு மூணு மிளகு சைஸுக்கு கட்டி பெருங்காயம், தூள் பெருங்காயத்தை விட கட்டி பெருங்காயம் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ நம்ம கட்டி பெருங்காயம் இதில் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். வதக்கிட்டு நல்லா ஒரு கைப்பிடியில் ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை வந்து உரிக்காமல் போடணும். அப்படியே முழு முழு வெங்காயமாக நம்ம போடணும். இல்லை நம்ம வேறு எந்த காய்கறி நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது.
கருவேப்பிலையும் பார்த்திங்க அப்படின்னா முடிக்கு ரொம்ப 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 நல்லது. கரு கரு கருன்னு முடியாக்கும், முடி வந்து கொட்டாமல் நல்லா பாதுகாக்கும். ஸோ ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஒரு டிஷ் தான், பயப்படவே வேணாம் நீங்கள் ஒரு வாரம் வச்சு சாப்பிட்றதுக்கு. இப்போது நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க கருவேப்பிலை பொடியை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவு வந்து கருவேப்பிலையை நல்லா வந்து நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப கொர கொர கொரன்னு இருக்க வேணாம். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டோம் அப்படின்னா நல்லா அது குழம்போட மிக்ஸ் ஆகிடும் அது. அதனால் முடிஞ்ச அளவு வந்து நல்லா பவுடராக வந்து அரைக்க ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த கருவேப்பிலை பொடி, அந்த வெங்காயம், பூண்டு நல்லா அந்த நல்லெண்ணெயில் போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அந்த பச்சை கலர் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த அப்படியே ப்ரௌனாக அப்படியே ஆரம்பிக்கும், ப்ரௌனாக மாற ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட் நம்ம இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். தக்காளி வந்து ரொம்ப அப்படியே பேஸ்ட்டாக ஆக்கிடக்கூடாது. சும்மா ஒரு ரெண்டு மூணு பீஸ் தக்காளி வந்து தெரியணும், அந்த அளவு வந்து இருக்கணும். ரொம்ப பேஸ்ட்டாக ஃபைன் பேஸ்ட்டாக இருக்க வேணாம். இந்த தக்காளி பேஸ்ட்டையும் இப்போ நம்ம இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் குழம்பு அந்த மாதிரி வச்சு அப்படி வைக்கிறத விட தொக்கு நல்லா சுண்டை விட்டிங்கன்னா தொக்கு வேறு ஒன்றும் கிடையாது. தண்ணி வந்து நம்ம நிறையா ஊற்றிருக்கோம் இல்லையா? நீங்கள் ஒரு ரெண்டு நாள் இல்லை மூணாவது நாள் நீங்களாம் ரெண்டாவது நாளே சரி நீங்கள் அப்படியே வந்து சூடு பண்ணும் போதே அப்படியே தொக்கு கன்சிஸ்டன்சியில் வந்துடும். அப்போ வந்து நீங்கள் அதை அப்படியே ஒரு செம்பளத்தில் இல்லைனா ஏதோ ஒரு பாத்திரத்தில் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம சாதம் மட்டும் வச்சுட்டு இதை அப்படியே தொக்கு மாதிரி போட்டு அப்படியே பசஞ்சு நம்ம சாப்பிட்றலாம். இதுக்கு வந்து சைடிஷ் அப்படின்னா அப்பளம் நல்லாயிருக்கும். நம்ம சைடிஷ்ஷே தேவையில்லை, இதுவே வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் பெஸ்ட்டு சைடிஷ்னால் அப்பளம் நல்லாயிருக்கும். இதுக்கு கொதிச்சிட்ருக்கும் போது இது கூட தனி மிளகாத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் இல்லைனா அரை டீஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையோட அந்த டார்க் க்ரீன் வந்து அப்படியே லைட்டாக அப்படியே ப்ரௌன் மாதிரி அப்படியே மாறும். அது அப்படியே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயே அது வந்து உங்களுக்கு தெரியும். இப்போயே பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு போடும்போது டார்க் க்ரீனாக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த கலர் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகிடுச்சு. இதில் குழம்பு தூள் இருக்கு இல்லையா, கலவைத்தூள் இருக்கும்ல, அந்த தூள் வந்து நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். அது நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டரை ஸ்பூன் நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதையும் போட்டுட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போவே பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கவே ஒரு தொக்கு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. நம்ம இன்னும் புளி தண்ணியெல்லாம் ஆட் பண்ணவே இல்லை, இப்போயே தொக்கு மாதிரி இருக்குது. கம கம கமன்னு அந்த நல்லெண்ணெயோடு சேர்ந்து வதங்குற வாசனை, அந்த சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து நல்லெண்ணெயில் அப்படியே வதங்குற வாசனை இருக்கே, அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக வந்து அங்கங்கே அப்படியே எண்ணெயெல்லாம் வெளில வர ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி வந்து வதங்கிடுச்சு. இது அந்த கருவேப்பிலை வந்து நம்ம வறுத்து வறுத்தோம் இல்லையா, அப்போவே நமக்கு அந்த பச்சை வாடை போயிருக்கும். அதனால் நம்ம வந்து இப்போ டக்குன்னு வந்து உங்களுக்கு அது வதங்கிடும், கருவேப்பிலை வதங்கிடும். நம்ம வெங்காயத்துக்கும் அந்த தக்காளி அரைச்சி போட்டோம் இல்லையா, அது பூண்டுக்காக தான் நம்ம வந்து இவ்வளோ நேரம் வதக்கிட்டு இருக்கோம். இப்போ புளித்தண்ணி உங்களுக்கு தேவையான அளவு புளித்தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ எக்ஸ்ட்ரா தண்ணியும் நீங்கள் ஊற்றிக்கலாம்.
குழம்பு இன்னும் புளித்தண்ணி ஊற்றி கொதிக்கவே ஆரம்பிக்கலை. ஆனால் இப்போவே பார்த்திங்கன்னா அந்த தொக்கோடு அந்த புளித்தண்ணி சேர்ந்தோடனே நல்லா நமக்கு ஒரு திக்னஸ் கிடச்சிருச்சு. இது வந்து கண்டிப்பாக வந்து புளிக்குழம்பு டேஸ்ட் இதில் சுத்தமாக வரவே வராது. நீங்கள் நினைப்பீங்க ஒரு புளிக்குழம்பு மாதிரி இருக்குமோ, வெறும் வெங்காயம் பூண்டு போட்டோன்னே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் கொஞ்சம் கூட இதில் வந்து புளிக்குழம்போட டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து ஃபுல்லாகவே நம்ம சாப்பிடும் போது அந்த டேஸ்ட் நமக்கு தெரியும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா குழம்பு வந்து நல்லா கொதிக்குது இல்லையா? இப்போ நம்ம உப்பு நமக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து வதக்கும் போது ஆட் பண்ணிக்கிட்டாலும் சரி, இப்போ நம்ம ஆட் பண்ணாலும் சரி, இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம மூடி வச்சுக்கலாம் குழம்பு கொதிக்கிற வரைக்கும். இப்போ பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதித்து முன்ன இருந்த அளவை விட நல்லா சுண்டி நமக்கு கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான கருவேப்பிலை குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான குழம்பு தான் இது. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப ஹெல்த்தி, முடிக்கு வந்து அவ்வளோ நல்லது. நம்ம காலைல வெறும் வாயிலே வந்து பச்சை கருவேப்பிலையை போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா முடி கொட்டாது, முடி நல்லா கரு கருன்னு வளரும். ஆனால் வந்து பச்சையாக சாப்பிட நிறையா பேர் விரும்ப மாட்டாங்க. அவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வறுத்து வந்து குழம்புல போட்டு அரைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம கருவேப்பிலை சாப்பிட்டதே தெரியாது. பட் அந்த டேஸ்ட் நமக்கு தெரியும். ஆனால் அந்த குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. குழம்பு இறக்குறதுக்கு முன்னாடி சும்மா கொஞ்சமாக வந்து வெல்லம் வெள்ளத்துண்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.